கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான தேவ வசனம் சங்கீதம் நூற்றி மூன்று ஆறு. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய தேவன் நமக்கு நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். இக்கட்டிலும் தாழ்விலும் நெருக்கத்திலும் ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் அவர் சகாயராய் இருக்கிறார் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. தேவன் நமக்கு இந்த கடந்த ஏழு மாதங்களிலே தேவன் நமக்கு பாராட்டின அன்பை, இரக்கத்தை, தயவை, சுகத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு பிசாசினுடைய ஒரு ஆயுதம் தேவன் செய்த நன்மைகளை நம்முடைய மனதில் நிற்காதவாறு மறக்கடிக்க செய்து நமக்கு எதிராய் உண்டாகிற சவால்களையுமே பயங்களையுமே அவன் நினைவுக்கு கொண்டு வருகிறவனாயிருக்கிறான். ஆனால் நாம் தேவன் நமக்கு செய்த எல்லா மகிமையான காரியங்கள், மகத்துவங்கள், இரக்கம், பாதுகாப்பு, சுகம், நம்முடைய தேவைகளை சந்தித்து உன்னை ஆறுதல் படுத்தி, உன்னை பலப்படுத்தி, உன்னை தேற்றி, உன்னை தகப்பனைப் போல சுமந்து கொண்டு வந்து ஒரு தாயைப் போல உன்னை தைரியப்படுத்தி ஆறுதல் படுத்தின அந்த அன்பை நாம் மறந்து போகக்கூடாது. உன்னுடைய அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்தார் என்று, நம்முடைய பாவங்கள் எல்லாம் அவர் மன்னித்தார் என்று சங்கீதம் நூற்றி மூன்றிலே படிக்கிறோம். அவர் நம்முடைய நோய்களை எல்லாம் சுகமாக்கி இருக்கிறார். கடந்த காலத்தில் நோயை சுகமாக்கினாரா? இந்த இப்பொழுது உங்களுக்கு இருக்கிற பலவீனங்களையும் அவர் சுகமாக்குவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி உன்னை மீட்டு கொண்டிருக்கிறார். உனக்கு நல்ல வாழ்வு கொடுத்திருக்கிறார். உன்னை ரட்சித்திருக்கிறார். நரகத்திலிருந்து உன்னை ரட்சித்திருக்கிறார். உன் மேலே கிருபையையும் தயவையும் உனக்கு முடியாய் சூட்டி இருக்கிறார். அல்லேலூயா. நன்மையினால் நம்முடைய வாழ்வை அவர் திருப்தியாக்குகிறார். அல்லேலூயா. தேவன் இவ்விதமான நன்மைகளை செய்திருக்கிற பொழுது நமக்கு நமக்கு முதிர் வயது வந்தாலும் சரி, நாம் இளமையானவர்களைப் போல இருக்கத்தக்க பலன் நமக்குள்ளே தேவன் நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. அவருடைய சமூகத்தில், அவருடைய அவருடைய மகிமைக்குள்ளே நாம் எப்பொழுதும் இளமை உள்ளவர்களாகவே நாம் இருக்கிறோம். இந்த சரீரத்துக்கு ஒரு வேளை வயசாகலாமே தவிர நம்முடைய ஆவிக்குரிய மனுஷன் நாம் தேவனுடைய சமூகத்தில் நாம் இளமையானவர்களாகவே காணப்படுகிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இன்றைக்கும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே சவால்களை சந்தித்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த சவால்கள் வருகிற பொழுது தேவன் செய்த ஒரு நன்மையான காரியமும் நமக்கு ஞாபகத்துக்கு வராது. அந்த சவால்களை பற்றிய விவரங்கள், அந்த சவால் எப்படியெல்லாம் இருக்குமோ, அந்த பிரச்சனை என்னென்னலாம் செய்ய போகிறதோ, அந்த வியாதி, அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் என்னெல்லாம் சொல்லி என்னை பயமுறுத்த போகிறதோ, இவ்விதமான காரியங்களை மட்டுமே உலக ரீதியாய், மனுஷீக ரீதியாய், ஆவிக்குரிய போராட்டத்திலும் பிசாசு இவைகளையே கையாளுகிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உனக்கு முற்றிலும் ஜெயத்தை தந்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது கோலியாத்து முன்பாக நின்ற பொழுது அவன் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அவன் கடந்த காலத்தில் தேவன் அவனுக்கு கொடுத்த ஜெயத்தை குறித்து பேசினான். அவன் தைரியமாய் சொன்னான். இன்றைக்கு பிசாசை வீழ்த்த வேண்டுமா? நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய விசுவாச ஓட்டத்தில் ஜெய வீரர்களாய் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டுமா? நல்ல ஞாபகம் உங்களுக்கு இருக்க வேண்டும். எதை பற்றி தெரியுமா? உங்களுக்கு கடந்த நாட்களிலே கர்த்தர் செய்த ஒவ்வொரு நன்மைகளும் உங்கள் மனதுக்குள்ளே அப்படியே லிஸ்ட்டாக நிற்கணும். இதெல்லாம் கர்த்தர் எனக்கு இப்படி செய்தார், அது நினைச்சே நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திரிக்க வேண்டிய கட்டாயம் கடமை உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் ஒருவேளை அதை நீங்கள் மறந்து போவீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஈஸியாக உங்களை விழுத்துடலாம். ஈஸியாக உங்களுடைய விசுவாச வாழ்க்கை சோர்ந்து போய்விடும். உங்களுடைய விசுவாச வாழ்க்கை என்ன சொல்கிறதுன்னு சொன்னால் அது பலனளிக்கிற ஒரு விதத்தில் திசையில் பிரயாணம் செய்யாதபடி நம்ம சோர்ந்து போய், வேதம் சொல்லுகிறது ரோமர் ஒன்று இருபத்தி ஒன்றில், அந்த தேவனுடைய மகிமையை நம்மளால் பார்க்க முடியாது. அவருடைய கண்கள் எல்லாம் இருட்டடைந்து போனதாய் சொல்லப்படுகிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உனக்கு செய்திருக்கிற நன்மையை மறந்து போகாதே. கோலியாத்து முன்பதாக தாவீது நின்ற போது அவன் சொன்ன வார்த்தை இதுதான். ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி நாலில் விதமாய் படிக்கிறோம். தாவீது சவுலை பார்த்து, உமது அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்தபோது நான் அதன் தாடையை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உமது அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தியனும் அவைகளில் ஒன்றை போல இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்று சொல்லி கடந்த நாட்களிலே அவனுக்கு உண்டான ஜெயத்தை நினைவு கூறுகிறான். ஒரு பெரிய ஒரு ராட்சித மனுஷனை வீழ்த்துவதற்கு முன்பதாக அவன் அதைத்தான் ஞாபகம் கூர்ந்தான். அல்லேலூயா.
இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அனுதினமும் எழுந்திருக்கிற பொழுது, நீங்கள் தூக்கத்தை விட்டு எழுந்திருக்கிற பொழுது உங்களுடைய நினைவுகளில் வருகிறது என்ன? கர்த்தர் எனக்கு கடந்த காலத்தில் எனக்கு உதவி செய்தாரே, அவர் இனியும் எனக்கு எபினேசராயிருந்து எந்த எதிர்காலத்தை அவரே எனக்கு நடத்தி கொடுப்பார் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். கர்த்தர் நமக்கு அவ்விதமான கிருபைகளை கொடுப்பாராக. Have good memories about the goodness of the Lord. தேவன் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து பாருங்க, மறந்து போகாதீங்க. அதுதான் உங்களுக்கு பலத்தை, ஜெயத்தை, விசுவாச வாழ்க்கையில ஒரு உற்சாகத்தை அது உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். தேவன் சொன்னார், நம்முடைய தேவன் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்து பதினாறில், ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அவரே நம்மளை மறக்காம இருக்கிற பொழுது அவர் செஞ்ச நன்மைகளெல்லாம் நம்ம மறந்துட்டா எப்படி? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது. நம்மளை பற்றியே எப்பொழுதும் யோசிக்கிறாரே, நம்ம ஜெயம் பெறணும் என்பதை பற்றி மட்டுமே தேவன் யோசிக்கிறாரே. நீங்களும் மறந்துடாதீங்க, நீங்க மறக்கக்கூடாது. கர்த்தர் என்னை கடந்த நாட்களில் என்னை நடத்தினார், என்னை இன்னும் மேன்மேலும் ஆசீர்வதித்து மேன்மைகளையும் மகிமையும், மகிமைக்கு மேல மகிமை, கிருபைக்கு மேல கிருபை, பலத்துக்கு மேல பலன், சுகத்துக்கு மேல சுகத்தை தருவார் என்று சொல்லி தைரியமாயிருங்க. இந்த நாளில் ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய இரக்கங்களுக்கும் நன்மைகளுக்கும் நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் ஆண்டவரே உமக்கு எப்பொழுது நன்றி உள்ளவர்களாயிருக்க கிருபை செய்வீராக. நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளையும் பெரிய பெரிய காரியங்களை மறந்து போகாதிருக்கத்தக்க மனநிலைமை எங்களுக்கு தாரும். சவால்கள், போராட்டங்கள் வருகிற பொழுது நாங்கள் அவைகளையே நினைத்து உம்முடைய ஆண்டவரை ஜெயத்தை நோக்கி முன்னெடுக்க கிருபை செய்யும். இந்த வார்த்தைகளினாலே இந்த நாளில் இந்த பிள்ளைகளை பலப்படுத்தி தேற்றுவீராக. உம்முடைய வல்லமையான கரம், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை ஒவ்வொரு மேல கடந்து வரட்டும். இந்த நாளை ஆசீர்வதியும் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.